Super super. என்ன மொபைல் பா அது? எனக்கு ஒண்ணு காமிக்குது. எனக்கு 0 காமிக்குது. எனக்கு 0% காமிக்குது. பொறுப்பும் பொறுப்பு பொறுப்பு. மறுபடியும் செட்டிங்ஸ்லாம் மாத்துறேன். என்ன பண்ணி வச்சிருக்கேன்னு பார்த்துட்டு. சூப்பர், ரொம்ப நல்லது. எனக்கு 0 தான் காமிக்குது. ரொம்ப நேரமா 0 காமிச்சிச்சு, அப்புறம் 3 காமிச்சிச்சு. செட்டிங்ஸ் ஏதோ மாத்திட்டேன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணிட்டேன்னு தெரியல. கையை வச்சு சும்மாவும் இருக்க மாட்டேங்கிறேன் நான்.
ஆமா.
ஒன்னு யார் சொன்ன? ஒன்ட்டு நான் சொல்லிட்டு இருந்தேனா? இப்போ 1 காமிக்குது. அப்பா ஒரு லைக் வந்திருக்கு, thank you. நான் போட்டிருக்க இந்த 2 மினிட் வீடியோ நல்லா இருக்காப்பா? முரளி நீங்களும் பாத்தீங்களா? பாருங்கப்பா, 2 மினிட் வீடியோ பாருங்க, நல்லா இருக்கா பாருங்க. ஜாக்கு 2 மினிட் வீடியோ நல்லா இருக்கா பாருங்க. பார்க்கல, பாருங்க நல்லா இருக்கா பாருங்க. சின்ன குழந்தைங்க பாக்குற மாதிரி தான் போட்டிருக்கேன். ஏன்னா அதுங்களுக்கு கொஞ்சம் என்டர்டைன்மெண்டா இருக்கும்ல. நம்ம வீடியோவே எங்க பார்க்க போறாங்க? பொழுதன்னைக்கும் எந்த கதையாவது சொல்லிட்டு இருக்கிற வீடியோ தான் அது ஓடிட்டு இருக்கும். அதனால சின்ன குழந்தைங்களும் பார்க்கணுமே அப்படின்ட்டு 2 மினிட் வீடியோ போட்டிருக்கேன். 2 மினிட், 3 மினிட், 1.5 மினிட், 140 மினிட். அப்போ நான் பார்க்கல. வீடியோ நல்லா இருக்கா பாருங்க. சுத்துது. வீடியோ நல்லா இருக்கா பாருங்க. இப்ப தெளிவு இருக்கா? அதனால வியூஸ் போகுமா என்ன எதுன்னு எனக்கு ஒரு ஒப்பீனியன் சொன்னா நல்லா இருக்கும்ல. விஜய் பார்த்துட்டு அக்கா நல்லா இருக்குக்கா நம்மள. சங்குதே நல்லா தான் இருக்கும். பார்க்காமே சொன்னா எப்படிம்மா? பார்த்துட்டு வந்து சொல்லுங்கம்மா.
இந்த சரியான மட்டும் எதை போடுறதுன்னு அப்புறம் இதை வாங்கினேன்.
வாங்கிக்கோங்க. சரிங்க.
ஜெயமா இருக்கியப்பா? யாரா இருக்கீங்க லைவ்ல?
சரிங்கண்ணே. ஓகே, ரெண்டு சரி ஒரு மூணாவது சரிங்கண்ணே. இதுதான் நான் கண்டுபிடிக்கணும். மூணாவது சரி.
வால்மை நான் முரளி முரளி முரளி.
மூணாவது மட்டும் ஒரு
இதான் இருக்கே. போச்சு போச்சு. எவ்வளோ முடி தெரியுமா இருக்கும் எனக்கு, அப்படியே போச்சு, கொட்டி போச்சு. எல்லா முடியும் போச்சு.
இந்த சமயம் வந்து ஸ்பெஷல் சரிங்க. இந்த சமயம் எனக்கும் இந்த
அன்று வந்ததும் அதே நிலா, இன்று வந்ததும் இதே நிலா.
ஈஸியாக சாஸ்கி சரியங்க. சாஸ்கி சரிங்க.